Mythri movie makers Naveen Yerneni, Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா - தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
செம்மரம் வெட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டு ஆந்திராவில் 20 தமிழர்கள் போலி என்கவுண்டரில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னையில் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. நீதி எங்கே என்ற கேள்வியை மையமாக கொண்ட இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் கிராந்தி சைத்தன்யா, சுரேஷ் மற்றும் PUCL அமைப்பைச் சேர்ந்த TTS மணி, சரவணன், பிரான்சிஸ் அடைக்கலம் ஆகியோருடன் பத்திரிகையாளர்கள் இளங்கோவன் மற்றும் பாபு ஜெயக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரசின் போலி என்கவுண்டர்களுக்கு எதிராக தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி இத்தகைய மனித உரிமை மீறல்களுக்கு எதிரான போராட்டத்தின் அவசியத்தை வலியுறுத்தினர்.
இந்த ரெட் சாண்டர்ஸ் என்கவுண்டர் டெத்ல ஏதாவது நம்ம செய்யணுமே, 20 பேர் வீணா செத்து போயிருக்க கூடாது, அவர்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய அளவுல ஏதாவது பண்ணணுமே. பியூசிஎல் முன் அப்போ அந்த நேரத்துல நம்ம முன் வந்து எடுத்துட்டு போனோம், அதுக்கப்புறம் எதுவுமே செய்யல, இப்போ அதை செய்ய வேண்டாமா அப்படின்றதான் குரல் கொடுத்து அது பின்னணியில தான் மணி போன்ற மற்ற ஆட்கள்லாம் இந்த மீட்டிங் கூட்டு இன்னைக்கு கூடியிருக்கோம். அந்த நேரத்துல கிராந்தி சைத்தன்யாவுடைய முன்னிலையில சிஎல்சி ஆந்திர பிரதேஷ் HRF வந்தாங்க, மற்றவங்க பியூசிஎல்ல இருந்து மணி, பிரான்சிஸ், சரவணன் இவங்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாங்க. இளங்கோவன் அவர்கள் ரொம்ப சிறப்பாக நுண்ணியமாக அவர் ஃப்ரண்ட்லைன் இதழில் வந்து டாக்குமெண்ட் பண்ணியிருந்தார். அட்லீஸ்ட் வரலாறுக்கு ஒரு டாக்குமெண்டேஷனாவது ஒரு பின்னணியில் இருக்கின்றது வரும்போது விஷயம் முக்கியம். நம்ம ஃபேக்ட் ஃபைண்டிங் ரிப்போர்ட்ஸ் நம்மளோட ரிப்போர்ட்ஸை போயிடுது, அது மாதிரி யாரும் படிக்கிறது இல்லை. நம்ம சைட்ல இருந்தா யாராவது ரொம்ப தேடி பிடிச்சா கிடைப்பாங்க. ஆனா ஃப்ரண்ட்லைன் போன்ற முக்கியமான ஒரு இதில் அங்க டாக்குமெண்ட் பண்ணது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆனா இது எல்லாரும் பின்னாடியில் இருக்கக்கூடிய 3-4 முக்கியமான கேள்விகள் நம்ம எழுப்பணும். இன்றைய ஒரு வாரத்துக்கு முன்பு தமிழ்நாட்டுல 21வது என்கவுண்டர் டெத் நடந்துச்சு. இந்த ஆட்சி வந்த அப்புறமா, அந்த திமுக ஆட்சி வந்த அப்புறமா 21க்கு மேல என்கவுண்டர்ஸ் ஆயிருக்கு. 22ன்னு சொல்றாங்க, அது 21 22 ஒரு சச்சரவு இருக்கு. 21ன்னு வச்சுப்போம் குறைஞ்ச லெவல்ல. இன்னைக்கு எவ்வளவு சீப் ஆயிடுச்சுன்னா ஒரு ஆளை கொலை பண்ணி போனது வந்து ஒரு புள்ளி என்ன அப்படின்ற ஒரு எல்லைக்கு, ஒரு நிலைக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கு பின்னாடி ஒரு நபர் இறந்து போயிருக்காரு, அதுக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி இருக்கு, அதுக்கு பின்னாடி நீதி நியாயம், நீதிமன்றங்கள் என்று ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் மறந்து போயாச்சு, நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. என்கவுண்டர் டெத்துனா சகஜம், அதெல்லாம் தேவைப்பட்ட ஆளு அப்படின்னு ஒரு நிலைப்பாடு உருவாக்கிட்டாங்க. பொது சொசைட்டில வந்து இது சரி, இப்படிதான் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், இது மாதிரியான நியாயம் கொடுத்தாதான் போலீஸ்காரன் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையை உருவாக்கிட்டாங்க. இதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய சவால். இதே 2015ஆம் ஆண்டு இந்த சம்பவம் நடந்த அதே பின்னணியில இங்க உயர்நீதிமன்றம் என்ன வந்து அதே பகுதி, அந்த பகுதி வாழ் மக்களுடைய ஒரு ஒரு சமூக நீதிக்கு வேண்டிய ஒரு கேஸ்ல என்ன வந்து ஒரு கமிஷனரா என்ன டி மோகன் தெரிஞ்ச நண்பர், நாங்க 3 பேரா போறோம். அந்த நேரத்துல அந்த பகுதிக்கு போயிட்டு நாங்க தொடர்ந்து அந்த நேரத்துல ஆராய்ச்சி பண்ணிட்டு போதான் இந்த சம்பவம் நடக்குது. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னா, ஒரு மரத்தை வெட்டி அந்த மரத்தை துண்டு துண்டாக்கி, அது சொன்னார் அவர் ட்ரெஸ்ஸிங் அப்படின்னாரு. எத்தனை பேருக்கு ட்ரெஸ்ஸிங்னா புரியும்னு தெரியல. மரத்தை வெட்டிட்டு துண்டா எடுத்து போறது மாத்திரம் இல்ல, அந்த மரத்துல இருக்கக்கூடிய மேல இருக்கிறதெல்லாம் சரிப்பு பண்ணிட்டு அது பச்சை இலையை மாத்திரம் இல்ல, அந்த மேல இருக்கக்கூடிய மார்க்கை ரிமூவ் பண்ணி அதுல இருந்து எடுத்து போறதுதான் ட்ரெஸ்ஸிங்னு சொல்லுவாங்க. ட்ரெஸ்ட் சிக்கனுமாங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ட் ட்ரீ, ட்ரெஸ்ட் ட்ரீக்கு டைம் எடுக்கும். ஆனா இதுல ரொம்ப சிறப்பா செய்யக்கூடிய பகுதி மக்கள் வந்து அந்த இருக்கக்கூடிய மலையாளின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி மக்கள். அப்பொழுது சீஃப் ஜஸ்டிஸ் கவுல் இங்க இருந்தாரு ஹைகோர்ட்ல. அப்பொழுது அந்த வழக்கு நடக்கும்போது இந்த 15 20 பேர் செத்த விஷயம் அங்கேயும் இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல எதிரொலிச்சது. அப்பொழுது நான் அங்க ஜட்ஜு கிட்ட சொல்லியிருந்தேன், இவங்க எந்த அளவுக்கு திறமையா இருக்காங்கன்னா நீங்க பக்கத்துலயே நிக்கலாம், மரத்தை வெட்டுறது உங்களுக்கு தெரியாது, வெட்டிட்டு தோல்ல போட்டுட்டு ஒரு நாள் 2 நாள் 3 நாள் தொடர்ந்து நடப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்தி இருக்கு. இவங்க நேட்டிவ் பீப்புளோட சக்தி, அந்த திறமை இருக்கு. ஆனா இவங்களுடைய இந்த சக்தியை பயன்படுத்துறது அவங்க இல்லை, இவங்க வெறும் கூலி ஆட்கள். இந்த ரெட் சாண்டர்ஸ்ன்றது வந்து பல வகையில வந்து பயன்படுத்தக்கூடியது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தான் அதுக்கு வேலை. இந்தியாவில பெரிய அளவுல அதுக்கு வேலை இல்லை. இன்க்ளூடிங் சைனால அப்ரோடிசியாக் செக்ஸுக்கு வேண்டிய ஒரு மருந்து தயார் செய்யக்கூடிய ஒரு பொருளை தான் இந்த ரெட் சாண்டர்ஸ் பயன்படுத்துறாங்க. ரெட் சாண்டர்ஸ் வந்து சைனீஸ் குக்கிங்ல வந்து ஒரு பொருளாவும் யூஸ் பண்றாங்க. அதை தவிர்த்து அப்கோர்ஸ் வுட், நல்ல ஒரு வுட், அந்த வுட்டுக்கான பயங்கரமான வேலை. அப்ப நான் அந்த சீஃப் ஜஸ்டிஸ் சொன்னேன், சாதாரண மக்களோட நிலைமையை பார்க்கத்தான் எங்களெல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி நாங்க இங்க போனோம். இதே மக்கள் தான் வேலை தேடி அங்க போயிருக்காங்க. இங்க வேலையில்லா திண்டாட்டம், இங்க கொடுமை, வயிற்று கொடுமை, பசி கொடுமை, இதெல்லாம் ஒண்ணும் பார்க்க முடியல தான் அங்க போறாங்க. அவங்களுக்கு என்ன டேஞ்சர் இருக்குன்னு தெரியும். இவங்கள ஒரு இன்டர்நேஷனல் மஃபியாவை நடத்த முடியும்? இவங்களுக்கு இன்டர்நேஷனல் மஃபியாவோட லிங்க் இருக்க முடியும்? சான்ஸே கிடையாதுங்க.
வெறுமனே சட்ட போராட்டம் நடத்துவதால் மட்டும் நாம இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு கண்டுட முடியாது. இங்க இருக்கக்கூடிய மக்களா இணைந்து கூட்டுணர்வா இருந்து அது ஒரு சமூக போராட்டமா. ஏன்னா எனக்கு இதுல வந்து தமிழ் உணர்வு வந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் புரியுமான்னு தெரியல. ஏன்னா அவரும் வந்து பல மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் வந்து புழல் சிறையில அடைச்சி வச்சிருக்கிறாரு. 1250 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 3500 பேர் இருக்கிறாங்க. இந்த தோழரோட அறிவுறுத்தல்ல தான் நாங்களாம் அதுக்கான தகவல்கள் திரட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைய வரைக்கும் தகவல் அறிவு உரிமை சட்டத்துல மேல்முறையீடு பண்ணி கூட இன்னும் தகவல் கிடைக்காத ஒரு சூழல்ல பல வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஒரு ஸ்டோரியை நம்ம ஒரு 20 பீப்புள் செத்தான்றதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் அதுல இருக்கு. மணி சில விஷயங்கள், நிறைய விஷயங்களை சொன்னாரு. எப்படி ஒரு இன்டர்நேஷனல் கார்டல் லாபி இந்த செம்மரம்ன்றது வேற தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் கிடையாது, அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்ல மட்டும்தான் இருக்கு. சேஷ திருப்பதி ஃபாரஸ்ட்ல மட்டும்தான் கிடைக்குது. அது சொன்ன மாதிரி ஜப்பான், சைனா, குலாலம்பூர், அந்த மங்கோலிஸ் ட்ரைப் எல்லாருமே அதை நிறைய யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம not only for medicine, இப்போ வந்து அவங்க இந்த கதவு முக்கியமான பெரிய வெல் ஆஃப் பீப்புளுக்கு அவங்க வீடுகளுக்கு செய்ய வேண்டிய சில வேலையெல்லாம் செய்யறாங்க. ஸோ அது ரொம்ப காஸ்ட்லியாக மாறிடுது. சாண்டில்வுட்டோட அதிகமாகுது. நம்ம சாண்டில்வுட் கூட இப்போ அவ்வளோவா கிடையாது, ரெட் சாண்டர்ஸ் ரொம்ப இதாகிடுது. இது ஒரு ஆர்கனைஸ்டு கேங்காக ரெண்டு பிரிவாகவே பிரிஞ்சு வேலை செய்யறாங்க. ரெண்டு காஸ்ட், that is பண்ணையார் காஸ்ட்னு சொன்னீங்களே, அந்த ரெண்டு காஸ்ட்.
அந்த ரெட் ஹில்
ஒன்று நான் வந்து ரெப்ரசன்டேட்டிவா சொல்லிக்குவோம், ஜெகன்மோகன் ரெட்டி ஒருத்தர், சந்திரசேகர்
இல்ல இல்ல
சந்திரபாபு நாயுடு, மினிஸ்டர் சந்திரபாபு நாயுடு. இத்தனை பேர் கரெக்டா இன்னைக்கு தான் கிளம்பி அன்னைக்கு அந்த பேட்ச்ல சுத்த பேட்ச்ல எப்படி இருந்தாங்கன்னு இது வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணல. அப்ப இதுக்கு முன்னாடி இருந்தவங்களையும் அதுல சேர்த்து தான் அவன் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து ஏற்கனவே டிசைட் பண்ணி எல்லாமே ப்ரீ பிளான் பண்ணி அந்த எஸ்ஐடி மூலியமா அவன் என்ன முடிவு பண்ணி தான் அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதை ஒரு ஆஃபீஸர் என்கிட்ட சொன்னார், ஃபாரஸ்ட் it's a warning, இதே வார்த்தையை சொன்னார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஏன் சார் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இது ஒரு வார்னிங், இனிமே உள்ள வராங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பட் அன்பார்ச்சுனேட்லி இந்த பாலிடிக்ஸ் நம்ம மக்களுக்கு, ஏழை மக்களுக்கோ அந்த கூலிகளுக்கோ இது பெரிய லெவல்ல ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது. இன்டர்நேஷனல் ஒரு ஸ்மக்லரே சென்னையை சேர்ந்தவன். ரெட் சாண்டர்ஸை இன்னைக்கும் கடத்துறதுல இன்னைக்கும் is there very much alive. அவரும் இன்னும் சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறான் ஆளு.
ரெட் ஹில்ஸ்ல கோடவுன்ஸ் இருக்கு.
இங்க நார்த் சென்னையில.
கோடவுன் ஸ்டாப்.
ஆமா, நல்ல ஆக்டிவா இருந்தா இன்டர்நேஷனல் ஸ்மக்லர். அவன் அங்கிருந்து நேரா ஹாங்காங் அனுப்புறது, ஹாங்காங்ல இருந்து அதை மற்ற இடங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றது. அந்த நெட்வொர்க்கு நிறுத்தவே முடியாது. யாருனாலும் எப்படி நிறுத்த முடியும்? நம்ம ஓரளவுக்கு தான் நம்ம லீகலா போய் கோர்ட் முன்னாடியோ ஒரு இது முன்னாடியோ நம்ம ஆர்கியூ பண்ணி நம்மளுடைய விக்டிம்ஸுக்கு தான் நம்ம பண்ண முடியும். இப்போ இந்த கேங் எல்லாமே politically connected, caste wise connected. இது நம்ம எப்படி அதுல இருந்து எடுக்க முடியும்? ஸோ பல விஷயங்கள் இந்த செம்மர கடத்தல்ன்றது மேலோட்டமாக இருந்தாலும் இதில் 20 பேர் நமக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் அது இது நம்ம பேசினாலும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய விஷியஸ் கேங் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு.
அந்த காலத்துல இல்ல, அன்னைக்கு வந்து சொசைட்டி அவ்வளவு சென்சிடைஸ் இருந்தது. அது எப்படி அடிச்சு கொள்ளலாம்? அங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட ஒரு பத்திரிகையாளர் வந்து கேட்பான், இதனால இப்ப என்னன்னு வர கேட்கக்கூடிய இருப்பான். அப்பவே அது வேற. ஆமா, அது என்ன அடிச்சுதான் சேர்த்துட்டான் இப்ப என்னன்னு கேட்பான். அப்பவே அவங்க பதிலாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ஏதாவது யாராவது ஏதாவது கேள்வி கேட்கிறோமா? இப்போவும் நமக்கு என்கவுண்டர் இதுவும் வெரி ரீசென்ட்லி அன்னைக்கு ஒரு என்கவுண்டர் நடந்து ஏன் கொண்டாங்கன்னே தெரியாது.
அதாவது அங்கிருந்து வந்து கொள்ளை அடிச்சுட்டு போறவங்க கையில ஒரு கன் இருந்ததுதான். அந்த கன்னை இவங்க போய் போய் பிடிச்சான். அவன் எதுக்கு இவங்களை சுட்டு கொல்ல போறான்? அவனே பயந்து போட்டிட்டு இருக்கான் பாம்பே. அவன் எதுக்கு இவங்களை சுட போறான்? ஆனா நம்ம அந்த கதையும் நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். எவ்வளோ நம்ம சொல்றதா இருந்தா நிறைய சொல்லலாம். வந்து நிறைய என்கவுண்டர்ஸ் நம்ம யாரும் இப்ப அதை பத்தி கேட்கறது இல்லை. ஹியூமன் ரைட்ஸுங்கிறதுங்க ஒரு விஷயமே இல்லை, இல்லாத மாதிரி ஒரு இதாகி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்னொரு 2 ஜென்ரேஷன் ஆயிட்டுனா நீங்க சின்ன பிள்ளைங்கிட்ட ஹியூமன் ரைட்ஸ் அவங்க ஸோ what இல்லை அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. அந்த அது இருந்த அந்த ஒரு இது அந்த விஷயத்துலதான் இந்த இது வந்து இம்பார்ட்டன்ட். மீட்டிங் நம்ம இன்னைக்கு இங்க கூட்டி இருக்கிறது இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து நம்ம லூஸ் பண்ணிட்டோங்க மாதிரி இருந்தக்கூடிய ஒரு கான்செப்டை, ஒரு ஐடியாவை, ஒரு வேல்யூ, அது வந்து ஹியூமன் ரைட்ஸுங்கிறது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். அது நம்ம இந்தியாவுக்குள்ள வந்ததே ரொம்ப லேட்டாக தான் வந்தது. அதுவும் பியூசி எல்லாம் எமர்ஜென்சி டைம்ல வந்தது. அவ்வளோ பேரை வந்து அடிச்சிட்டு இருக்கிற டைம்ல வந்தது. இன்னைக்கு அதுக்கு கூட யாரும் பெரிய இது காட்டுறது இல்லை. இந்த விஷயத்துல இந்த இது வந்து நம்ம இதை நம்ம ரிவைவ் பண்றோம்.
Everything will speaks that since which distance and whether they are fleeing away, the bullets will fire on the back. So several bullet injuries we found that in several bodies from the back side. So like that, the gravity of the injury and the inside wound, whether the bullet is, if suppose from a long distance, if the bullet fires on a person, it may not come out. There will be only inside injury and there is no exit. There is no exit wound, and many of the bullets will keep in the body itself. And if it is a point blank range, there shall be an exit wound. So that is the scientific evidence which we have collected in several cases. So here in the re-postmortem, in the meanwhile, the bodies were initially done the postmortem at SV Medical College, Tirupati, and some bodies were taken to the Tiruvannamalai. In the meanwhile, they don't want to, there was a huge protest until the police have been arrested and the case has been registered. They don't want to cremate the bodies and they have kept in the district hospital, Tiruvannamalai. In the meanwhile, we got a re-postmortem order from the High Court, and the re-postmortem was done. In the re-postmortem reports, we clearly speaks that the injuries are in point blank range. And there were several injuries apart from the bullet injuries, other injuries are also there and might be subject to a short period of torture and other things.
So the entire investigation has not taken into consideration of even a single post-mortem report of these 20 people. So, but anyhow, we have to fight and we have to go forward for a strong demand with the reinvestigation, since already 10 years have been lapsed and it is high, high time to knock the doors of the Tamil Nadu government also, that the government also can implead in the present writ petition as a necessary party, and that gives some weight to the case, because on one hand the state is AP state is there, on the other hand another state has to come into picture. But ultimately the states are one and the same. But I don't know whether how far the state <laughs> will come and to the rescue of the victims.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.